இப்ப ரெண்டு பேர் மந்திரிகள் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. இன்னும் பத்து பேர் மந்திரிகள் திமுக மந்திரி சபையில் இருக்கிற பத்துக்கு மந்திரிகள் வேகமாக வேகமாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையிலே வீட்டுக்கும் போவார்கள், சிறைக்கும் போவார்கள். ஸ்டாலின் இங்கே தமிழகத்திலே இந்த ஆட்சியை விட்டுவிட்டு அவரும் கூட இந்த மதுபான ஊழல் வழக்கிலே எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சர் உள்ளே போனாரோ அதை போல வெகு சீக்கிரம் நம்முடைய முதலமைச்சரும் உள்ளே போகிற காலம் வெகு சீக்கிரம் வரும்.
திருப்பூர் மாநகர மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் மே தின பொதுக்கூட்டம் திருப்பூர் அரிசிக்கடை வீதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருப்பூர் மாநகர மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கண்ணபிரான், மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா கண்ணப்பன் ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்நிகழ்வில் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி வி. ஜெயராமன், சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜயகுமார், பொன் ஜெயசீலன் மற்றும் முன்னாள் எம் எல் ஏ நடராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். பின்னர் பேசிய பொள்ளாச்சி ஜெயராமன் கூறுகையில்,
பேசுவதற்கு வருகிற நேரத்தில் இங்கே மழைத்தூறல் வந்து விட்டது. இருந்தாலும் மழையோடு அடாது காற்றடித்தாலும் விடாது மழை பெய்தாலும் பொதுக்கூட்டம் நடந்தே தீரும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை நாங்கள் வெளிப்படுத்திய தீர்வோம் என்று இந்த கூட்டத்திலே சிறப்பான அமர்ந்திருக்கிற தாய்மார்களுக்கு தனியாக ஒரு முறை நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ஒரே முதலமைச்சர் சொல்வது, இந்தியாவிலேயே நம்பர் ஒன் அரசு திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த திமுக அரசு தான் இந்தியாவின் நம்பர் ஒன் மாடல் அரசு என்று சொல்கிறார். உலகத்திலேயே அதிக லஞ்ச லாவண்யங்களிலே திளைத்துக் கொண்டிருக்கிற ஆட்சி, மக்கள் என்ன தன்னை பற்றி பேசுகிறார்கள் என்பதை தெரியாமல் அதிகார மமதையிலே தத்தளித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இன்றைக்கு எல்லாவற்றிலும் லஞ்சம் லாவண்யம் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த கட்சி என்றால் அது திமுக தான். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திமுக ஆட்சிக்கு வந்தால் நிலமற்ற விவசாய தொழிலாளிகள் அனைவருக்கும் இரண்டு ஏக்கர் நிலம் வழங்கப்படும் என்கிற உலகமகா பொய்யை சொல்லி கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார். அதே போல அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே மக்கள் அவரை வீட்டுக்கு அனுப்பியதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஐநூத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் பூமிக்கும் ஆகாயத்துக்குமாக அளந்து விட்டார்கள். மாணவ மாணவிகள் பெற்ற கல்வி கடன் அனைத்தும் தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள். இப்படி ஏராளமான வாக்குறுதிகள், அனைத்து வாக்குறுதிகளையும் பொய்யாய் பொய்யாய் சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுக எதையுமே நிறைவேற்றாமல் விட்டுவிட்டு மக்களை இப்பொழுது பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் தன் கையிலே வைத்துக் கொண்டு மக்களை மாயாஜாலம் செய்து ஏமாற்ற பார்க்கிறது. அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லி மக்கள் சார்பாக நான் சொல்லிக் கொள்வது, வெகு விரைவில் இப்ப ரெண்டு பேர் மந்திரிகள் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. இன்னும் பத்து பேர் மந்திரிகள் திமுக மந்திரி சபையில் இருக்கிற பத்துக்கு மந்திரிகள் வேகமாக வேகமாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில வீட்டுக்கும் போவார்கள், சிறைக்கும் போவார்கள். எந்த சிறை தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற சிறையிலே வைக்க மாட்டார்கள். இடி வழக்கென்றால் திகார் சிறையிலே வைப்பார்கள். ஸ்டாலின் இங்கே தமிழகத்திலே இந்த ஆட்சியை விட்டுவிட்டு அவரும் கூட இந்த மதுபான ஊழல் வழக்கிலே எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சர் உள்ளே போனாரோ அதை போல வெகு சீக்கிரம் நம்முடைய முதலமைச்சரும் உள்ளே போகிற காலம் வெகு சீக்கிரம் வரும். சட்டமன்ற தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பத்து அமாவாசையிலே சந்திக்கிற நேரத்திலே நிச்சயமாக ஸ்டாலின் முதலமைச்சர் பதவியிலே இருக்க மாட்டார். அது மட்டுமல்ல, வெளியேயும் நடமாட மாட்டார். அந்த அளவுக்கு லஞ்ச ஊழலே தழைத்து போய் செழித்து போயிருக்கிறார்கள். இன்றைக்கு நாட்டு மக்கள் கொதித்தெழுந்து போயிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் பாடம் கட்டுகிற பாடம் சுமத்துகிற வகையிலே விரைவில் எடப்பாடியார் தலைமையிலே நல்லாட்சி மலரும் என்பதனை சொல்லி இந்த சிறப்பான ஏற்பாட்டை மேதின விழாவிற்காக ஏற்பாடு செய்த மேதின தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் கண்ணப்பன் அவர்களுக்கும் கண்ணபிரான் அவர்களுக்கும் அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.